வணக்கம், இது solputhithu, நான் உங்கள் thavam. இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு அரசியல் நிகழ்வு, அரசியல் நாகரிக நிகழ்வு, அரசியல் நிகழ்ச்சி நிகழ்வு என்னென்னா, நம்ம அதை வந்து இந்த மாதிரியான ஒரு அரசியல் சூழலில், இன்னும் சொல்லப்போனால் இணையதளங்களில் வன்மங்களும் வசவுகளும் தாறுமாறாக தாந்தோண்டித்தனமாக கெட்டி கொட்டி கிடக்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல போக்கு, ஒரு நல்ல அரசியல் நிகழ்வு, அரிதான அரசியல் நிகழ்வு நடந்ததுன்னு சொல்லலாங்க. அந்த அடிப்படையில் முதற்கண் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் திரு seeman அவர்களின் தந்தை செந்தமிழ் அவர்கள் இறந்து போயிருக்கிறார், மரணமடைந்திருக்கிறார். அந்த நிகழ்வுக்கு முதல்ல வந்து அண்ணன் seeman அவர்களுக்கு எனது ஆழ்ந்த ஆறுதலையும் அவர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வை ஏன் குறிப்பிடனாக்க, இந்த நிகழ்வு கூட நம்ம என்ன பண்ணோம்னா, ஒரு நாகரிகமான அரசியல் வழிகாட்டுதலுக்காக, நாகரிகமான அரசியல் புரிதலுக்காக இதை முன்வைப்பது நலம்ன்றனால தான் இந்த பதிவை செய்யலாம் என்று நினைக்கிறேன். என்னென்னா, நல்லா கவனிச்சிங்கனாக்கா கொஞ்ச காலங்களாக கொஞ்ச காலம் ஒரு ரெண்டு மூன்று வருடங்களாக பார்த்தீங்கன்னாக்க கடுமையான ஒரு வன் சொற்கள், அரசியல் எதிரியை கூட தான் சொந்த எதிரியாக பார்க்கக்கூடிய மனநிலை, அதையெல்லாம் தாண்டி இவனை ஒழித்து கட்டினால்தான், இவனை கொலை செய்தால்தான் எனது கோபம் தீரும் என்கிற அந்த வசை சொற்கள் எல்லாம் இணையதளங்கள் முழுக்க நிரவி கிடக்கிறது. அதை பார்க்கும்போது மனம் மனம் ஒரு வகையான சோர்வை அடைகிறது. அதாவது ஒரு சித்தாந்த தெளிவு இல்லாத, அரசியல் புரிதல் இல்லாத, தனி அதாவது அந்த அந்த சித்தாந்த அதாவது அந்த சம்பந்தப்பட்ட இயக்கம் கருத்தில் தான் தலைமையை தவிர தனிப்பட்ட நபர்கள் அல்ல அப்படிங்கிற அடிப்படை புரிதலோடு இல்லாமல் தொடர்ந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான வசை சொற்கள் நிரம்பிய உலகமாக இணையதள உலகம் இருந்தது. நிகழ்கால அரசியலும் அப்படித்தான் இருந்தது. ஆனால் இதற்கு ஒரு முத்தாய்ப்பாக, ஒரு முற்றுப்புள்ளி வைப்பது போல தமிழ் மரபின் முற்போக்கு செயலாக பார்த்தீங்கன்னா seeman அவர்களுக்கு தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஃபோன் செய்து அவருடைய தந்தை மரணத்திற்கு வந்து ஆறுதல் கூறியிருக்கிறார். எப்படி இந்த மரணம்னா கோவிட்டான்னு கேட்குறாரு. அதற்கு சீமானும் மிக அருமையான முறையில் அவருடைய நிகழ்ச்சியை கண்ணீரோடு பகிர்ந்திருக்கிறார். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, இந்த மாதிரி சமயத்தில் என் கூட நீங்கள் இருக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது, நான் அதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி நெகிழ்ந்திருப்பது உண்மையிலேயே சொல்வேன், உள்ளபடியே சொல்கிறேன், நமக்கும் ஒரு பெரிய நெகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. தமிழக அரசியல் சூழலில் எதிரெதிர் கருத்துக்கள் ஆயிரம் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு துக்க நிலவுகளை சீமானுக்கு ஆறுதலாக நின்ற ஸ்டாலினையும் வாழ்த்துகிறோம். அதே போல் அதை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு, அதை முழுமையாக எதிர்கொண்டு தனது துக்கத்தை முதல்வரிடம் பகிர்ந்து கொண்ட, பெருமையாக இருக்குது என்ற ஒரு வார்த்தையை மிக உன்னதமாக பகிர்ந்து கொண்ட திரு அண்ணன் seeman அவர்களுக்கும் நம்முடைய உண்மையிலே சொல்கிறேன் ஒரு உணர்வுபூர்வமான வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இது என்னன்னா, இந்த இடத்துல நான் இன்னொரு சித்தாந்த புரிதல் முன்வைக்க விரும்புகிறேன். இதுதான் உண்மையான பங்காளி சண்டையோ அப்படின்னு சொல்லி எனக்கு அது ஒரு நெகிழ்வான ஒரு சம்பவமாகவே அது இருக்கிறது. ஏன்னா நல்லது பார்த்தீங்கன்னா கிராமத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பங்காளி சண்டைங்கிறது இரு இருந்துக்கிட்டே இருக்கும், தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். சில நேரம் பார்த்தீங்கன்னா அந்த நல்லது கெட்டதுலேயே இந்த பங்காளிகளெல்லாம் ஒன்று கூடுவாங்க. அது மாதிரியான ஒரு எதிர் துருவமாக துருவமாக இருந்தாலும் கூட ஒரு பங்காளி முறை உறவு முறையில் பார்த்தீங்கன்னாக்க ஸ்டாலின் அவர்கள் கேட்ட விதமும் seeman அவர்கள் எதிர்கொண்ட விதமும் உண்மையிலே சொல்கிறேன் ஒரு பெரிய மகிழ்ச்சியாக, நெகிழ்ச்சியாக, ஒரு நல்ல அரசியல் போக்காக இது இருக்கிறது. இதை நம்ம வந்து கொண்டாடித்தான் தீர்க்க வேண்டியிருக்கிறது. துக்கமான ஒரு விஷயத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்க ஒரு அரசியல் நாகரிகம் மலர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால் உறுதியாக புரிந்து கொள்ள முடிகிறது. இதற்கிடையே பார்த்தீங்கன்னா அதன் அதன் தொடர்ச்சியாக இணையதளங்களில் இன்னும் சில சங்கடமான விஷயம் நிகழ்ந்துக்கிறது. நம்ம அதையும் கொஞ்சம் பேசிடுவோம். அப்படி இருக்கக்கூடாதுன்றக்காகவும் அதை பேசுவோம். என்னென்னா, எது எப்படி இருந்தாலும் சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் என்னதே ஒரு சில சமயங்களில் நாகரிகமாக பேசுவதில் பாசாங்கு செய்தாலும் கூட பார்த்தீங்கன்னாக்க மிக கேவலமான வன்மமான வன் சொற்களை முதலில் அதிகமாக யார் கட்டவிழ்த்து விட்டதுன்னா அது நிச்சயமாக சாட்டை துரைமுருகனை குறிப்பிட்டு சொல்ல முடியும். ஏன்னா அவருடைய அத்தனை சொற்களும் கிண்டலும் கேலியும் கலாய்ப்பதும் வன் சொற்களும் ரொம்ப மோசமான உடல் மொழியை வெளிப்படுத்தி மோசமான ஒரு கேலி கிண்டலுக்கு கேலி கூத்தாக்கிற அரசியலை கூத்தாக்கிற அவருக்கு முக்கிய பங்கு இருக்குது. அதனாலே என்னவோ தெரியல, naamthamilar katchiயிலேருந்து அவரை ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஆனாலும் இப்பொழுது அவர் நாம் தமிழர் ஆதரவாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நேற்றை கூட ஒரு பதிவு போட்டு நேற்றைக்கு முதல் நாள் கூட ஒரு பதிவு போட்டிருந்தார். அந்த சின்ன பசங்க காதல், அந்த பாலியல் அந்த பாலிய வயசில் வரக்கூடிய காதலை அந்த ரெண்டு அது அது பெரும் பெரும் பேசும் பொருளாச்சு. சம்மந்தப்பட்ட அந்த சிறுவனையும் சிறுமியையும் கண்டித்து அது இணையதளத்தில் ஒரு பெரிய வைரலாக போய்கிட்டு இருந்துச்சு. இந்த இள வயது இந்த மாதிரியான காதல் முகம் தேவையா அப்படின்னு சொல்லி ஒரு சலசலப்பான ஒரு விவாதம். அது இன்னொரு விவாதம்னு வச்சுங்களேன். அது நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்கிறது. அது சீர் செய்ய வேண்டிய மரபும் நம்மகிட்ட இருக்குன்னு வச்சுங்களேன். அதை சீர் செய்ய வேண்டிய முக்கிய முக்கியமான கடமையும் இருக்கிறது. அது வேறு ஒரு தளம். ஆனால் அதை விமர்சித்த சாட்டை துரைமுருகன் என்ன சொல்கிறாருன்னா, என்ன பேசுகிறாருனாக்க, காதல் எந்த வயசுக்கு வரும்னு சொல்லிட்டு குறிப்பாக அந்த எண்பது வயது அப்படின்னு குறிப்பிட்டு முன்னாள் முதல்வர் கலைஞரையும் குஷ்பையும் படத்தில் திரையிடுறார். எவ்வளவு மோசமான, கீழ்த்தரமான, பிற்போக்கான, மிக மிக வன்மமான ஒரு பார்வை இது. இது இப் விமர்சனம் என்பது இப்படித்தான் வைக்கணுமா? இதுதான் நான் சொல்கிறேன். இந்த அணுகுமுறையில் எவ்வளவு கேவலமாக, எவ்வளவு சிக்கலாக, ரொம்ப அருவருப்பு தக்கலை வைக்க வைக்க வேண்டிய விஷயங்கள்ல அந்த சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள் இன்னும் திருந்தவே மாட்டார்களோன்னு தோணுது. ஏன்னா அவங்களை கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. அப்புறம் இருந்தும் கூட அவரோட செயல்பாட்டில் ஒரு மாற்றம் தெரிஞ்ச மாதிரி இல்லை. நேற்று கூட அதுக்கு எதிர்த்து சீமானுடைய அந்த துக்கனில் உள்ள ஸ்டாலின் பங்கெடுத்த நாகரிகம் பேசிட்டு தான் செய்ததை நியாயப்படுத்தி பேசி கொண்டிருக்கிறார். அதுதான் இதில் முக்கியமான விஷயம். சரி, இதில் திமுக சில தரப்புகள் தப்புன்னு பண்ணியிருக்காங்க. அந்த அணுகுமுறை தப்புத்தேன், நம்மளுக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. அதுக்கு உதாரணம் சில விஷயம் சொல்ல விரும்புகிறேன்.
அவர் சொன்ன விஷயங்களே தான் இணையதளங்களில் இப்பொழுது அந்த ஸ்டாலின் சொன்னதை, ஸ்டாலின் வந்து அந்த துக்கணுகளை பங்கு பெற்றதை எடுத்துட்டு என்னடா பேசி பேசணும்னு சொல்லி அசிங்க அசிங்கமாக சில நேரங்களில் ஸ்டாலின் படத்தை வைத்துக்கொள்ள சில நபர்கள் ட்வீட்லேயே இணையதளங்களில் பார்த்தீங்கன்னாக்க மிக செபஸ்டியன் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறது, உங்கள் அப்பாவுக்கு என்னடா அந்த இந்த இந்த இதெல்லாம் நல்ல சாய வராதுன்ற மாதிரி பதிவு பண்ணுறது, இந்த மாதிரியான போக்குகளை நம்ம பார்க்க முடிகிறது. ஆக தலைமை சரி சரியாக இருந்தாலும் கூட தொண்டர்கள் இன்னும் அந்த வன்மையான சொற்களை பயன்படுத்துவதில் இருந்து மாறவில்லை என்பது தெரிகிறது. அது வந்து திமுக தரப்புலையும் பல பதிவுகள் இருக்கிறது. நாம் அதையும் அருவருப்பாக பார்க்கிறோம். அது நியாயப்படுத்த எந்த காரணத்தை கொண்டு முடியாது. போலவே இந்த பக்கமும் அதே மாதிரியான செயல்பாடு சில சில இடங்களில் நடந்திருக்குது. அதை நான் விரிவாக பேச விரும்பலை. அதுவும் நடந்திருக்கிறது, அதை நாம் கண்டிப்போம். இந்த போக்குகள்லாம் எதை குறிக்குதுன்னா, தலைமை ஒருவேளை பண்பட ஆரம்பிச்சுனாக்க நாளடைவில் தொண்டர்களும் அதன் வழி வரவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஆரோக்கியமான பார்வை மட்டும் முன்வைக்க விரும்புகிறோம். அநேகமாக அது நடக்கும் என்று நம்புவோம். இதற்கு முன்னாடி அரசியல் வரலாற்றில் பார்த்தீங்கன்னாக்க பல சம்பவங்கள் இதுபோல் முன்னுதாரணங்கள் நிறையா இருக்கின்றன. இடையில் தான் கொஞ்சம் அது விடுபட்டு இருந்தது. உதாரணத்துக்கு ராஜாஜிக்கும் பெரியாருக்கும் உண்டான த தத்துவ முதல், கருத்தியல் முதல், எல்லா வகையிலும் முதல்ல சமூக நீதி சார்ந்த எல்லா விஷயத்திலும் முதல் இவர் சமூக நீதினா அவர் மனு நீதி, இப்படியான பல விஷயங்கள் வேறுபாடு இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னாக்க அவருக்கு நெருக்கமான நண்பராக தொடர்ந்து இருந்தா ராஜாஜிக்கு நெருக்கமாக இருந்ததும் பெரியாருக்கு நெருக்கமாக இருந்த ஒரு நட்பும் எதுனா அது ராஜாஜிக்கும் பெரியாருக்கும் கடைசி காலம் வரை இருந்தது. இதை நம்ம என்ன ஆயிரம் முரண்கள் இருந்தாலும் இந்த ஆரோக்கியத்தை நம்ம விரும்புகிறோம். இது போலவே பார்த்தீங்கன்னா வாஜிபாய் இருக்கிற பொழுது இங்கே உள்ள திருமாவளவன் முதற்கொண்டு மற்ற ஆட்களும் போய் அந்த அஞ்சலி கூட்டத்தில் கலந்துக்கிட்டதை அதை கூட நம்ம நட்பு முரணாக பார்க்கிறோம். அந்த எதிர் துருவத்தில் இருக்க எதிர் துருவத்தில் இருக்கக்கூடிய எதிர் சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு கூட போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான அஞ்சலி செலுத்துவதில், இரங்கல் செலுத்துவதிலே, அந்த துக்கத்தில் பங்கு கொள்வதில் இதுதான் மிக முக்கியமான அடிநாதமாக இருக்க வேண்டும். அது கடந்த காலத்திலும் எதிரொலித்தது. ஆனால் சமீபத்தில் தான் குறிப்பாக ஜெயலலிதா கருணாநிதி ஆட்சி காலத்திலும் பார்த்தீங்கன்னாக்க இந்த இந்த அரசியல் நாகரிகம் சற்று மங்கி மறைந்து யார் இறந்தாலும் போகாத ஒரு சூழல் இருந்தது. இதுதான் இருக்க இடையில இடையில் மறைந்து விட்ட ஒரு மோசமான அரசியல் நாகரிகம். அது பல சம்பவங்களை சொல்ல முடியும். ஜெயலலிதா இருந்த மிக முக்கியமான அமைச்சர்கள் இறந்ததுக்கோ அல்லது இறந்து கூட திமுக வர போனது, திமுகவோட முக்கியமான மறந்தவர்களுக்கு அதிமுக வந்ததில்லை. இது கடந்த கால கடந்த கால அவல வரலாறு இருந்திருக்கிறது. சில சமாச்சாரங்கள் அதிலும் விதிவிலக்காக பரிமாறி கொண்டு வந்திருக்காங்க என்பதை மறுக்க முடியாது. ஆனாலும் கூட அது ஒரு வகையான அந்த அரசியல் பண்பாடுங்கிறது, அந்த அரசியல் நாகரிகம் என்பது கொஞ்சம் தூர்ந்து போயிருந்தது.
இப்போ இப்பொழுது அதை ஸ்டாலின் அவர்களும் seeman அவர்களும் seeman அவர்களும் அதை செம்மை செய்துள்ளார்கள் என்றே நாம் உளப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வோம். ஒரு அரசியல் அரசியல் முதிர்ச்சி, அரசியல் நாகரிகம் என்று நம்ம அதை உளமாற பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அதே அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா முன்னாள் முதல்வர் துணை முதல்வராக இருந்த ஓ பன்னீர்செல்வனுடைய தம்பி பாலமுருகன் இறந்து போயிருக்காரு. அதற்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அரசியல் அந்த அரசியல் நிகழ்வு நடந்திருக்கிறது. திமுகவை சார்ந்த தற்போது அதிமுகவில் இருந்து திமுகவில் சேர்ந்த தங்கத்தமிழ்ச்செல்வன் போன்றவர்கள் மிக முக்கியமாக அந்த இறப்பு நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதையும் உண்மையிலே சொல்கிறேன், ஒரு ஆரோக்கியமான விஷயமாக, ஆரோக்கியமான நிகழ்வாக பார்க்க வேண்டியிருக்கிறது. கூடுதலான இன்னொரு செய்தி என்னன்னாக்கா, பெரிய கருப்பன் எம்எல்ஏ அமைச்சர் வந்து திமுக சேர்ந்த அமைச்சர் வந்து செந்தமிழன் செந்தமிழோட அந்த இறுதி நிகழ்ச்சிக்கு சீமானுடைய தந்தையார் செந்தமிழனுடைய அந்த இறுதி நிகழ்வில் பங்கேற்றிருக்கிறார். தொடர்ந்து அவர் கூட இருந்திருக்கிறார். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு உண்மையிலே சொல்கிறேன், ஆஹா, ஒரு இதுதான் ஒரு முற்போக்கு மரபு, இதுதான் தமிழ் தமிழ் சமூகத்தின் மிக முக்கிய முற் மரபின் மிச்சம், இதான் உண்மையான அரசியல் நிகழ்வு அப்படிங்கிறத நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த காட்சிகள் இன்னைக்கு நடந்து நடந்திருக்கிற பொழுது இன்னமும் சில திருந்தாத ஜென்மங்கள், இன்னமும் இந்த அரசியல் முதிர்ச்சி அடையாத மடையர்கள் வந்து இணையதளங்களில் இன்னமும் அந்த குப்பையான சொற்களை இருதரப்பிலும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அந்த குப்பைகள் மறைய வேண்டும். அந்த குப்பையிலிருந்து தான் இப்படியான அரசியல் முதிர்ச்சி, நாகரீக அணுகுமுறை, அந்த துக்கத்தில் பங்கெடுக்கும் நாகரீக ஒரு செயல்பாடுகள் எல்லாம் தொடர வேண்டும் என்று நாம் மனப்பூர்வமாக விரும்புகிறோம். இதில் கூடுதலாக நான் முதல்வரை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பாராட்ட விரும்புகிறேன். அது காரணம் தார்மீக நியாயம் இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு ஊடகவியலாளனாக தொடர்ந்து பார்த்துட்டு வர்றதுனால இந்த பதிவையும் நான் சேர்த்து பதிவிட விரும்புகிறேன். அது என்னென்னா, கடந்த காலங்களாக, கடந்த ஐந்து வருடங்களாக கூட வச்சு, அதுக்கு முன்னாடி கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க. ஆனால் அந்த ஐந்து வருடங்களாக கிட்டத்தட்ட எனக்கு வந்து கோட்பாட்டு எதிரி வந்து பிஜேபி தான், என்னோடய அரசியல் எதிரி வந்து திமுக தான்னு நேரடியாக தனது கருத்துக்களை காத்திரமாக வைத்தார். அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அதையும் தாண்டி சில நேரங்கள் என்ன நடந்துச்சுனாக்க, ரொம்ப மோ மோசமான முறையில் தத்தி, சுடலை, ஏகப்பட்ட ஒரு வன்சொற்கள் எல்லாம் அநேகமாக இந்திய வரலாற்றில், தமிழக வரலாற்றில் இப்படியாக எந்த ஒரு தலைவர் வசவுகளை எதிர்பார்த்திருக்கவே மாட்டார், எதிர்கொண்டிருக்க மாட்டார் என்றே நான் பூரணமாக நம்புகிறேன். ஏனென்றால் கடந்த கால அரசியலை உன்னிப்பாக கவனிக்கிற கவனிக்கிற ஒரு ஊடகவியலனாக இதை பதிவு செய்ய விரும்புகிறேன். அவ்வளவு மோசமான வார்த்தைகளை, அவ்வளவு மோசமான வன் சொற்களை, விமர்சனம் என்பதை தாண்டி ஒரு அவரோட உடல் மொழியை, அவருடைய தலைமுடியை கூட மிக கேவலமான முறையில் அணுகி கடுமையான சொற்களை பயன்படுத்திய வரலாறை நாம் தொடர்ந்து ஒரு ஐந்து வருடமாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அதிலும் குறிப்பாக திரு seeman அவர்கள் ஒரு படி மேலே போய் அவர் அவருடைய பேச்சு மொழியை அப்படித்தான் இருக்கும். ரொம்ப கூர்மையான, அது என்ன சொல்கிறது, அவர் அவருக்கு புத் அவர் மண்டையில் புத்தியே இல்லாத மாதிரியே, அவர் ஓரளவுக்கு லாயக்கு இல்லாதங்கிற மாதிரியான பல சொற்களை, மிக கடுமையான சொற்களை எல்லாம் பயன்படுத்தியிருக்கிறார். ஆனால் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னாக்க, இதுவரை நான் அறிந்த வரை இதுவரை சீமானுடைய அந்த கடும் சொற்களுக்கு எந்த இடத்துலையுமே ரியாக்ட் செஞ்சதே கிடையாது, எதிர்வினையாற்றியே கிடையாது. ஏன் இன்னும் சரியாக சொல்ல வேண்டுமானால் seeman என்கிற வார்த்தையை கூட, பெயரை கூட அவர் உச்சரித்ததே இல்லை. யார்? திரு ஸ்டாலின் அவர்கள் எந்த இடத்திலும் உச்சரித்ததில்லை, அவருக்கு எதிர்வினையாற்றையும் கிடையாது. நிச்சயமாக சொல்லப்போனால் எந்த ஒரு எதிர்வினையுமே இல்லாமல் மிக மௌனமாக கடந்து போயிருக்கிறார். அவருக்குலாம் தெரியாமையாக இருக்கும், இவ்வளோ கடுமையான சொற்களை பயன்படுத்துகிறாங்க. அதை தாண்டி அவர் கட்சி ஆட்கள் ரொம்ப கேவலமாக பயன்படுத்துகிறாங்க. தன்னை தமிழன் இல்லைங்கிறாங்க, தன்னை வந்து தமிழனே இல்லைங்கிறாங்க, தெலுங்குன்றாங்க, வந்தேங்கிறாங்க, வடுகர்ன்றாங்க, தெலுங்கர் ஆட்சியில் நாங்கள் அடிமையாக உணர்வுங்கிறாங்க. இப்போ வரையும் கூட பதிவிட்டு இருக்கான்னு வச்சுங்களேன். ஆனால் அதற்கெல்லாம் கிஞ்சித்தும் கொஞ்சம் கூட ஒரு எதிர்வினையாற்றாத, கொஞ்சம் கூட எந்த ஒரு மனச்சலனமும் படாமல், உள்ளுக்குள்ள கூட அவர்கிட்ட காயம் இருந்திருக்கலாம், ஆனால் எந்த ஒரு பொது வழியிலுமே வெளிப்படுத்தவே இல்லை. seeman என்கிற வார்த்தையை அவர் வாயிலிருந்து உதிர்த்ததை நான் பார்த்ததே இல்லை. அப்படி எங்காவது சீமானை விமர்சித்து, கருத்தியல் ரீதியாக கூட நான் சொல்ல வருகிறேன், கருத்தியல் ரீதியாக கூட சீமானை விமர்சித்து ஸ்டாலின் ஸ்டாலின் சீமானை விமர்சித்ததை நான் பார்த்ததே இல்லை. ஆனால் அவ்வளவு ஒரு நெடிய மௌனத்தை அந்த எதிர்வினையாற்றாமல் இருந்தவர் ஒரு துக்க நிகழ்விற்காக மிக நாகரிகமான முறையில் சீமானிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும், தொடர்பு கொண்டு அவர் நடந்து கொண்டிருக்க விதம் என்பது நிச்சயமாக சொல்கிறேன், மனச்சாட்சிப்படி சொல்கிறேன், சாட்சி மனநிலையில் சொல்கிறேன், ஒரு ஊடகவியலாளனாக சொல்கிறேன், வரலாற்றில் ஸ்டாலின் அவர்களுக்கு மிக முக்கியமான இடம் இருக்கிறது. அவ்வளவு ஒரு அது அரசியல் முதிர்ச்சியான அணுகுமுறை. ஒருவேளை இது அரசியல் என்று கூட நீங்கள் கருதலாம், இருக்கலாம், இருக்கட்டும் என்று கூட சொல்கிறேன். அதெல்லாம் தாண்டி இதில் ஒரு அரசியல் முதிர்ச்சி இருக்கிறது, இதில் ஒரு அரசியல் அணுகுமுறை இருக்கிறது, இதில் ஒரு பண்பாட்டு இதில் ஒரு பண்பாட்டு செயல் இருக்கிறது, இதில் ஒரு மனிதநேயம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் வந்து ஸ்டாலினோட இந்த நடவடிக்கை என்பது உண்மையிலேயே உள்ளபடி சொல்கிறேன் ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஒரு நல்ல இந்த மாதிரி அணுகுமுறை தான் வருங்காலத்தில் ஒரு தூய்மையான அற அரசியலுக்கும் வழிவகுக்கும் என்று நான் பூரணமாக நம்புகிறேன். இப்பொழுதும் சொல்கிறேன், seeman அவர்கள் மீது இருக்கிற அண்ணன் seeman அண்ணன் seeman மீது உள்ள விமர்சனம் எனக்கும் உள்ளபடியே அப்படியே தான் இருக்கிறது.
போலவே seeman ஸ்டாலின் மேல உள்ள விமர்சனங்கள் அது அப்படியே தான் இருக்க வேண்டும். அதுதான் தார்மீக அடிப்படை உரிமை. சீமானுக்குள்ள தமிழ் தேசிய கருத்தியல், சீமானுக்குள்ள அந்த கருத்தியல் முரண்பாடு, சித்தாந்த முரண்பாடு ஸ்டாலின் மீது இருக்கிறதா, அது அப்படியே தான் இருக்க வேண்டும். போலவே ஸ்டாலின் பல இடங்கள் வெளிப்படுத்தாத கூட ஸ்டாலினுக்கும் seeman மீது உள்ள விமர்சனங்கள் அப்படியே இருக்க வேண்டும். போலவே எங்களை போன்ற பத்திரிகையாளருக்கும் இருதரப்பும் உள்ள விமர்சனங்களையும் ஒரு சாட்சி மீது போகக்கூடிய பக்குவமும் அப்படியே தான் இருக்க வேண்டும். ஸ்டாலின் மீதும் சில விமர்சனங்கள் முன்னர் இருந்தது, இப்பொழுது அதை கலந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து செயல்படாத பட்சத்தில் அவர் மீது விமர்சனம் வைப்போம். போலவே seeman மீதும் பல குறைபாடுகள் கலந்த விமர்சனங்கள் இன்னமும் அப்படியே இருக்கின்றன. அப்படி அப்படியே விமர்சனம் இருக்கிற அந்த சூழல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை இருக்கிறது இல்லையா, இதெல்லாம் தாண்டி, இந்த கருத்தியலை தாண்டி, சித்தாந்தங்களை தாண்டி, கட்சி வேறுபாடை தாண்டி தனி மனிதர் அடையக்கூடிய அந்த துக்கத்தில் பங்கு கொள்ளக்கூடிய நாகரிகம் இருக்கிறது அல்லவா, அந்த உண்மையான மனித பண்பு இருக்கிறது அல்லவா, அது தொடர்ந்து இருக்க வேண்டும். ஆனால் நம்ம வெளிப்படுத்தக்கூடிய கருத்துக்கள் இருக்குல்ல, அந்த கருத்துக்கள் செல்வது கருத்தியலாக இருக்கிறதா, அது வன்மமாக இருக்கிறதா, வன் சொற்களாக இருக்கிறதா, தனி மனித தாக்குதலாக இருக்கிறதா, தனி மனித அந்தரங்கத்தை சீர்குலைப்பதாக இருக்கிறதா அப்படிங்கிறத மட்டும்தான் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது என்று சொல்கிறேன். அது நாம் தமிழருக்கு மட்டுமல்ல, திமுகவினருக்கும் இருக்கிறது, இடதுசாரிகளுக்கும் இருக்கிறது, வலதுசாரிகளுக்கும் இருக்கிறது, எல்லா கட்சிகளுக்கும் அந்த தார்மீக கடமை இருக்கிறது என்பதை மட்டும் புரிந்து கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் சமீப காலமாக இணையதளங்களில் தொடர்ந்து இயங்கி நான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது சகிக்க முடியாத, பகிர முடியாத, கடந்து கூட செல்ல முடியாத, முகம் சுளிக்க வைக்கக்கூடிய பல பதிவுகளையும் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அது எல்லா தரப்பிலும் இருக்கிறது என்பதையும் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா தரப்புகளையும் இணையதளங்கள் முழுக்க ஒரு சில கட்சிகளுக்கு, ஒரு சில இயக்கங்களுக்கு கூடுதல் குறையில், சதவீத கூடுதல் குறைகள் இருக்கலாம். ஆனால் எல்லா ஆட்களிடமும் அந்த வன்மம் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வன்மம் நல்லதல்ல. அது கருத்து கருத்தில் என்பதை தாண்டி தனி மனித தாக்குகளாக, வன்மமாக, வன் சொற்களாக, வக்கிரங்களாக வெளிப்படுகிறது. அதுதான் கூடாதுன்னு சொல்கிறேன். இல்லை பார்த்தீங்கன்னாக்க சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள் நிச்சயமாக புறந்தள்ள புறந்தள்ளக்கூடிய ஒரு மலிவான அரசியல் புல்லுருவிகள். அவர்கள் போன்றவர்களை நிச்சயமாக மக்கள் புறந்தள்ள வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது கூட அவர் திருந்தியாக தெரியவில்லை. தான் செய்த அந்த கருணாநிதியும் குஷ்பியும் போட்ட அந்த பதிவுக்கு வருத்தம் தெரிவிக்கவில்லை, அதை இன்றும் நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறார். எதிராளியே செய்வாரா, எதிராளியே உங்களுக்கு எதிரான ஆட்களை ஏதாவது செய்தா இருந்தால் கூட அதையே நீ அதையே நீங்கள் திரும்பி போட்டு காட்டுறது எந்த ஒரு அரசியல் நாகரிகம் அல்ல. இப்படியான சூழ்நிலை கூட நீங்களாம் திருந்தலைனாக்க எப்பொழுது திருந்த போவதற்கான வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு நிச்சயமாக அரசியல் தளத்தில் ஒரு உயர்ந்த இடத்தை தொடுவதற்கான எந்த ஒரு அருகதையும் தகுதியும் இல்லை. அதனால் தான் என்னவோ naamthamilar katchi உங்களை ஒதுக்கி வைத்திருக்கிறது. உண்மையிலே இந்த அடிப்படையில் பார்த்தோம்னா naamthamilar katchiயை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் இப்படியான அரசியல் வியாதிகள் நல்லதல்ல. அது வந்து மனிதநேயத்தை, அரசியல் நாகரிகத்தை, அரசியல் சித்தாந்தத்தை புற்றுநோயாக உட்புகுந்து கொன்றுவிடும். அதனால் இனிமேலாவது சாட்டை துரைமுருகன் தனது பதிவுகளில் அணுகுமுறையில் சில மாற்றங்களை கொண்டு வருவார் என்று நம்புகிறேன். அதே போல தான் திமுக தரப்புலையும் பார்த்தீங்கன்னாக்க பிரசன்னா போன்றவர்கள் வெளிப்படுத்திய அந்த அந்த மொழிங்கிறது அருவருக்கத்தக்கது, புறந்தள்ளக்கூடியது. அப்படியான சொற்களினால் விளைவுகள் தான் இப்படியான மலிவான அரசியல் வியாதிகள் முளைத்து விடுகிறார் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் எல்லா தரப்பிலும் மிக மோசமான வன்சொற்களை, வன்மங்களை, தனி மனித வெறுப்பை, குறிப்பாக வெறுப்பு அரசியலை கட்டவிழ்த்து விடுவது என்பது நாகரிகம் அல்ல, அது அரசியல் அணுகுமுறை அல்ல. அது உண்மையான சித்தாந்தத்தை வெளிப்படுத்தி அந்த சித்தாந்தத்தை ஒரு ஆட்சி கட்டிலே அமர்க்க அமர வைக்கும் முயற்சிக்கான வழி அது அல்ல அப்படிங்கிறத தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியான ஒரு சூழலில் இந்த பதிவை போடுவதற்கான மிக முக்கியமான காரணம் என்னாக்க, ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஒரு நம்பிக்கை துளிர்விட இருக்கிறது. அந்த நம்பிக்கை என்னன்னாக்க, இனிவரும் காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாகரிகமான அணுகுமுறையோட, ஒரு நல்ல மனிதநேயத்தோட, அற அற அரசியல் அற அரசியல் வெளிப்படுகிற ஒரு நல்ல அரசியல் கூறுகள் வெளிப்படுவதற்கான அத்தனை வெளிகளும் திறந்துள்ளதாகவே நான் பூர்ணமாக நம்புகிறேன். நிச்சயம் அடுத்து வரக்கூடிய அரசியல் எல்லாமே மிக முக்கியமாக வரலாற்று சிறப்புமிக்க பல்வேறு சம்பவங்கள் நடக்க காத்திருக்கிறதோ அப்படின்னு ஒரு அவாவை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த ஸ்டாலின் சீமான் சந்திப்பு. ops வீட்டில் பாலமுருகனுடைய இறப்புக்கு திமுகவினுடைய அந்த அஞ்சலி அணிவகுப்பு என்பது மிக முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க விஷயமா இருக்கிறது. இது தொடர வேண்டும் என்று நினைக்கிறோம். இதுதான் தமிழ் மரபின் முற்போக்கு பண்பாடாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் அரசியல் நாகரிகமாக எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் சித்தாந்தங்கள் உள்ள முரண்கள் ஆயிரம் இருந்தாலும் அதற்கு ஒரு வரைமுறை இருக்கிறது. அதை தாண்டுகிற தாண்டுகிற பொழுது அதற்கு ஒரு மனித பண்பு இருக்கிறது, மனித நேயம் இருக்கிறது என்று அந்த அணுகுமுறையை வளர்த்திருக்க வேண்டியது நமது கடமை என்பதை இந்த சம்பவங்கள் நமக்கு தெளிவாக உணர்த்துகின்றன. இதுபோல் இன்னொரு நிகழ்வு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.